இன்று mannar சதோச புதைகுழி வழக்கு நீதவான் நீதிமன்றத்தில் எடுத்துக்கொள்ளப்பட்ட போது ஏற்கனவே அழைக்கப்பட்ட திறத்தவர்கள் பிரசன்னமாக இருந்தவர்கள் மத்திய இருந்தவர்களுடன் கௌரவ நீதவான் அவர்களும் இந்த அழைக்கப்பட்ட நிறுவனத்தினரும் சந்தேகத்துக்கு இடமான இந்த புதைகுழி பிரதேசத்தை சென்று பார்வையிட்டதுடன் சில தீர்மானங்களுக்கும் முன்வந்தார்கள், தீர்மானங்களுக்கு இணைந்து கொண்டார்கள். அதாவது அந்த புதைகுழி பிரதேசத்தை சுத்தப்படுத்துவதாகவும் நீர் நிரம்பியிருக்கின்ற அந்த நீரை அகற்றுவதற்கு நகர சபை இணங்கிக் கொண்டது அடிப்படையில் அந்த நீர் நாளை அகற்றப்பட இருக்கிறது என்றும் அத்தோடு பகுதியளவில் மூடுவது சம்பந்தமாக கலந்துரையாடப்பட்டது. இதன்போது ஏற்கனவே எடுக்கப்பட்ட மண்கள் சதோச நிறுவனத்திடம் காணப்படுகின்றதா, அது எங்கே இருக்கின்றது போன்ற விவரங்களை போலீசார் நீதிமன்றத்துக்கு சமர்ப்பிக்குமாறும் தீர்மானிக்கப்பட்டது. இந்த அடிப்படையில் இந்த வழக்கு மீண்டும் வருகின்ற வியாழக்கிழமை 12ஆம் தேதி அழைக்கப்பட இருக்கின்றது மேலதிக நடவடிக்கைக்காக.
நான் சட்டத்தரணி ஜெகநாதன் தற்பரன், காணாமல் போனோர் பற்றிய அலுவலகத்தினுடைய நிறைவேற்று பணிப்பாளராகவும் சட்டம் சம்பந்தமான விடயப்பரப்புகளை கவனிக்கின்ற அதிகாரியாகவும் கடமையாற்றுகின்றேன். இன்று மன்னார் மாவட்ட நீதவான் நீதிமன்றத்தில் சதோசா புதைகுழி என்று சொல்லப்படுகின்ற மனித புதைகுழி சம்பந்தமான வழக்கு கவனத்தில் எடுத்துக்கொள்ளப்பட்டது. ஆரம்பத்தில் இதற்கு முன்னதாக இந்த மன்னார் புதைகுழி சம்பந்தமாக நீதவான் நீதிமன்றத்தில் ஒரு தீர்மானம் எடுக்கப்பட்டிருந்தது. இந்த மனித புதைகுழியை நாம் சுகாதார சீர்கேடு மற்றும் தொற்று நோய்கள் பரவுகின்ற காரணத்தினை காட்டி அதன் காரணமாக நாங்கள் மூட வேண்டிய ஒரு துர்ப்பாக்கிய சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளதாக ஒரு தீர்மானம் ஒன்று நிறைவேற்றப்பட்டிருந்தது. அதற்கு மனுதாரர்கள் சார்பாக காணாமல் போனோர் பற்றிய அலுவலகம் சார்பாக நாங்கள் அந்த விடயப்பரப்புக்கு சட்டமா அதிபர் திணைக்களத்துடன் இணைந்து பிரதிவாதியாக குறிப்பிட்டு ஒரு மனு மாகாண மேல் நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டிருந்தது குடும்பங்கள் சார்பாக. அந்த வழக்கில் குடும்பங்கள் சார்பாக அவர்கள் கேட்டுக்கொண்டது, இந்த வழக்கு முற்றுமுழுதாக நிறைவு பெறும் வரை, சம்பந்தப்பட்ட அறிக்கையினை பெறும் வரை இந்த சைட்டை, அதாவது மனித புதைகுழியை மூட வேண்டாம் என்கின்ற கோரிக்கையை அவர்கள் அங்கே வேண்டுதலாக வேண்டியிருந்தார்கள். அதற்கான உத்தரவினை நீதிமன்றத்துக்கு வழங்குமாறு. ஆகவே அது சம்பந்தமாக மனுதாரர்கள் சார்பாக கேட்கப்பட்ட விடயப்பரப்புகளுக்கு நாங்கள், அதாவது சட்டமா திணைக்களமும் சட்டமா அதிபர் திணைக்களமும் காணாமல் போனோர் பற்றிய அலுவலகமும் பதிலளிக்க வேண்டிய கடமைப்பாடு இருந்த காரணத்தினால் நாங்கள் அங்கே தோன்றியிருந்தோம். சட்டமா அதிபர் திணைக்களத்தின் சார்பாக உரிய அழைப்பு பெற்றுக்கொள்ளப்படாத காரணத்தினால் அழைப்பு கட்டளை பிறப்பிக்கப்பட்டும் அது அவர்களுக்கு கிடைத்திருக்காத காரணத்தினால் காணாமல் போனோர் பற்றிய அலுவலகத்தினுடைய சப்மிஷன் மட்டும், சமர்ப்பணம் மட்டும் கவனத்தில் எடுத்துக்கொள்ளப்பட்டது அன்று. அதனை கவனமாக நன்கு பரிசீலித்த மாகாண நீதிமன்றம் எங்களுடைய நான்கு விதமான கோரிக்கைகளினை அங்கே அவதானிப்பு செலுத்தியிருந்ததை நாங்கள் பார்க்கலாம். முதலாவது விடயப்பரப்பாக காணாமல் போனோர் பற்றிய அலுவலகம் தெளிவாக சொல்லியிருந்த விடயம் என்னென்னு சொல்லி சொன்னால், அதாவது இந்த மனித புதைகுழியை நிரந்தரமாக மூடுவது அந்த விடயப்பொருள் சம்பந்தமான முற்றுமுழுதான விசாரணைகளை முடிவுறுத்ததன் பிறகு இந்த மனித புதைகுழியை மூடுவது என்றது ஒரு விடயம், அல்லது தற்காலிகமாக சுகாதார நலன்களினை கருத்தில் கொண்டோ அல்லது சுகாதார முறை பாடுகளினை கவனத்தில் கொண்டு அதனை சுத்தமாக வைத்திருப்பது என்றது இரண்டாவது விடயம், அல்லது தற்காலிகமாகவோ அல்லது பகுதியளவிலேயோ மூடுவது என்பது மூன்றாவது விடயம். ஆகவே இந்த நீதிமன்றம் இந்த விடயத்தை கவனத்தில் கொள்ள வேண்டும். மனுதாரர்கள் சார்பாக கோரப்பட்டிருக்கின்ற விடயப்பரப்பாகிய கம்ப்ரஹென்சிவ் ரிப்போர்ட் அது பெறப்பட்டு இங்கே மேலதிகமான மனித உடலங்கள் அல்லது மனித எச்சங்கள், எலும்புக்கூடுகள் இந்த பகுதியில் இல்லை என்கின்ற உறுதிப்பாடு கிடைத்ததன் பிறகு இது சம்பந்தமான தீர்மானங்களினை மேற்கொள்ளலாம் என்கின்ற நிலைப்பாட்டினை நாங்கள் மாகாண நீதிமன்றத்திற்கு நாங்கள் கேட்டிருந்தோம். அதில் இந்த மூன்று விடயத்தையும் நாங்கள் தெளிவாக சொல்லியிருந்தோம். அதாவது பெர்மனன்ட்லி க்ளோஸ்ன்றது வேறு, நிரந்தரமாக மூடுவதுன்றது வேறு, அல்லது தற்காலிகமாக மூடுவதாக இருந்தால் அந்த பகுதியில் மேலதிகமான விசாரணைக்காக எந்த ஒரு தடையப் பொருட்களும் இல்லை என்பதனை உறுதிப்படுத்த வேண்டும். அதற்கமைவாக இன்று அந்த மாகாண நீதிமன்றத்தில் வழங்கப்பட்ட இடைக்கால தடை உத்தரவுக்கு அமைவாக இன்று நாங்கள் ஆரம்ப நீதிமன்றத்தில் வழக்கு எடுத்துக்கொள்ளப்பட்ட போது நீதவான் சகிதமாக சம்பந்தப்பட்ட திறத்தவர்கள் உட்பட்ட மனிதாரர்களும் மற்ற அரச தரப்பினரும் அந்த பகுதிக்கு விஜயம் செய்திருந்தோம். விஜயம் செய்திருந்து எடுக்கப்படக்கூடிய முன்னாயத்த நடவடிக்கைகளையும் எவ்வளவு தூரம் அந்த மாகாண நீதிமன்றத்தில் வழங்கப்பட்ட உத்தரவை எப்படி நடைமுறைப்படுத்துவது என்பது சம்பந்தமாகவும் நாங்கள் அங்கே கலந்துரையாடியிருந்தோம். அதன்படியாக அங்கே தீர்மானங்கள் மேற்கொள்ளப்பட்டிருந்தது. முதலாவதாக இந்த சதோசா மனித புதைகுழி சம்பந்தப்பட்ட விடயப்பரப்பினை நாங்கள் பார்க்கின்ற போது ஆரம்பத்தில் கனரக வாகனங்கள் அல்லது கனரக பெக்கோ என்று சொல்லப்படுகின்ற இயந்திரங்கள் பாவித்து மண் அகழ்வு பணிகள் இடம்பெற்ற காரணத்தினால் அங்கே உரிய சான்றாதார பொருட்கள் மண்ணுடன் கலந்து எடுக்கப்பட்டு இருக்கின்ற நிலைமையை பார்த்திருந்தோம். அந்த மண் ஏற்கனவே ஒரு பகுதியில் சேமிக்கப்பட்டு பாதுகாப்பாக வைத்திருக்கப்பட்டுள்ளதாக அறிக்கையில் குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. ஆகவே அந்த பகுதி முதலாவது பகுதி. அதற்கு பிறகு மேலதிகமான மனித எச்சங்கள், மனித புதைகுழி காணப்படுகின்ற பகுதி சற்று அகலமாக்கப்பட்டது. ஆகவே அது ரெண்டாவது பகுதி. அதை விடவும் பிட் டெஸ்டிங் என்று சொல்லப்படுகின்ற ஆங்காங்கு மனித எலும்புக்கூடுகள் அல்லது மனித எச்சங்கள் இருக்கின்றதா என்பதனை பரிசீலனைக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டு உரிய நிபுணர்களினால் அறிக்கை வழங்கப்பட்டிருக்கின்றது. ஆகவே இந்த மூன்று பகுதிகளில் முதலாவது பகுதி ஏற்கனவே மண் அகலப்பட்டிருக்கின்ற காரணத்தினால் அங்கே மேலதிகமான சான்று பொருட்கள் இல்லை என்று உறுதிப்பாடு கிடைக்குமாக இருந்தால் நிபுணர்களிடமிருந்து அந்த பகுதி மூடப்படலாம். ரெண்டாவது பகுதி ஏற்கனவே அகழ்வாராய்ச்சி நடந்து கொண்டிருக்கின்ற பகுதி, அது நிச்சயமாக மேலதிகமான அகழ்வு பணிகளின் பின்புதான் மூடப்படலாம். மூன்றாவது பகுதி என்று சொல்லப்படுகின்ற இதனை அண்மித்த பகுதியில் வேறு ஏதாவது தடயப் பொருட்கள் இருக்கின்றனவா, பேராசிரியர் ராஜ் சோமதேவ மற்றும் ராஜபக்ஷ அவர்களுடைய நிபுணத்துவ அறிக்கை கிடைத்ததன் பின்பு அங்கு வேறு ஏதேனும் ஆதாரங்கள் இல்லை என்று சொல்லி சொன்னால் அந்த பகுதியை நாங்கள் கைவிடலாம் என்கின்ற தீர்மானங்கள் இன்று மேற்கொள்ளப்பட்டது. அதிலேயும் ராஜபக்ஷ ஜேஎம்ஓ தெளிவாக சொல்லியிருந்தார் வைத்தியர், தான் ஏற்கனவே ராஜ் சோமதேவ சாரோட தொடர்பு கொண்ட போது இந்த இந்த தொல்லியல் சார்பான நியமங்கள் இந்த புதைகுழியுடன் பின்பற்றப்படுவதாக, அந்த நியமங்களுக்கு அமைவாகத்தான் இந்த புதைகுழி தொடர்ச்சியாக பின்பற்றப்படுவதாக. ஆகவே இந்த தேங்கி நிற்கின்ற நீரை வெளியேற்றுவதற்கோ அல்லது அந்த பகுதியை சுத்தம் செய்வதனாலோ அங்கே இருக்கின்ற தடயப் பொருட்களுக்கு எந்த ஒரு பாதிப்பும் இல்லை, பாதிப்பும் நடக்காது என்கின்ற உத்தரவாதத்தின் அடிப்படையில் நகராட்சி மன்றத்திற்கும் உள்ளூர் அதிகாரிகளுக்கும் உத்தரவு வழங்கப்பட்டது அந்த பகுதியை சுத்தமாக்கும்படி. இதனைத் தொடர்ந்து வருகின்ற வியாழக்கிழமை ஒரு கிழமை தவணையில் மீண்டும் இந்த அரச தரப்பு கூடி இந்த பொறுப்பு வாய்ந்த உத்தியோகத்தர்களும் அலுவலர்களும் கூடி அடுத்த கட்டம் சம்பந்தமான அடுத்த நகர்வு சம்பந்தமாக முடிவெடுப்பதென்று இன்று தீர்மானிக்கப்பட்டது. ஆகவே மாகாண மட்டத்தில் மீளாய்வு மனு செய்யப்பட்டு மேற்கொள்ளப்பட்ட தீர்மானம் எப்படி நடைமுறைப்படுத்துவது என்பது சம்பந்தமான விடயப்பரப்புகள் குறிப்பாக இன்று கலந்து முடிவெடுக்கப்பட்டது. இதில் OMB standt, அதாவது காணாமல் போனோர் பற்றிய அலுவலகத்தினுடைய நியமங்களும் அப்படியாகத்தான் இருக்கின்றது. வெளிப்படைத்தன்மையாக இந்த விடயப்பரப்பு கையாளப்பட வேண்டும். ஒரு தரத்தவர்கள் மட்டும் இதில் உள்வாங்கப்பட்டு முடிவெடுக்கின்ற விடயப்பரப்பு அல்ல. ஆகவே இந்த முடிவுகளில் எல்லோரும் இணைந்து பணியாற்ற வேண்டும், எல்லோருக்கும் தெரிந்திருக்க வேண்டும். இந்த சைட் ப்ரொடெக்ஷன் என்று சொல்லப்படுகின்ற அந்த மனித புதைகுழி சம்பந்தமான பாதுகாப்பு அல்லது அந்த பகுதியை பாதுகாத்தல் என்றது வந்து முக்கியம். அதிலேயும் மூடுவது என்று சொல்லி சொன்னால் அதற்குரிய நியமங்கள் பின்பற்றப்பட வேண்டும், அதற்குரிய நடவடிக்கை முறைமைகள் பின்பற்றப்பட வேண்டும். உங்களுக்கு தெரியும், இது மனித புதைகுழி வந்து சதோசா வந்து அதாவது தமிழ் பகுதி வடக்கு கிழக்கண்டு வரைக்குள்ள முதலாவது மனித புதைகுழியாக இனங்காணப்பட்டது 2018 கால பகுதிகளில். காணாமல் போனவர்களுக்கும் இந்த மனித புதைகுழிக்கும் தொடர்பு இருக்கலாம் என்று இன்னமும் நம்பப்படுகின்றது. அந்த நம்பிக்கையின் அடிப்படையில் காணாமல் போனவர்களும் மனு தாக்கல் செய்திருந்தார்கள். ஆனால் இதற்கு முன்னராகவும் எங்களுக்கு தெரியும், வடக்கு கிழக்கில் செம்மணி புதைகுழி உட்பட அதில் பிரபலமான வழக்கு இருந்தது. மனித புதைகுழி சம்பந்தமாக ஆயுத மோதல்கள் சம்பந்தமான வழக்குகள் நிறையவே இருக்கின்றது. ஒட்டுமொத்தமாக 16 மனித புதைகுழிகள் இதுவரையில் இனம் காணப்பட்டு வழக்கு நடந்து கொண்டிருக்கின்றது பல்வேறு பகுதிகளில். அநேகமானவை வடக்கு கிழக்கில் இருந்தாலும் எம்பிலிப்பிட்டிய, மாத்தளை, சூரியகாந்தன்னு சொல்லப்படுகின்ற பல்வேறு இலங்கையின் மற்ற பகுதிகளிலையும் இந்த மனித புதைகுழிகள் காணப்படுகின்றன. ஆனாலும் இதுவரையில் இந்த மனித புதைகுழிக்கும் காணாமல் போனவர்களுக்கும் ஆயுத மோதலுக்கும் நேரடியான தொடர்பு இருக்கின்றதா இல்லையா என்பது சம்பந்தமான எண்பிப்புகள் இன்னும் நிறைவேறவில்லை. ஆனால் இந்த வழக்குகள் தொடர்ச்சியாக போய்கொண்டிருக்கின்றது. ஆகவே முன்னேற்றகரமாக போய்கொண்டிருக்கின்ற வழக்குகள் என்று நாங்கள் பார்க்கல எங்களுக்கு பார்க்கக்கூடியதாக இருக்குது. கொக்கு தொடுவாய், அண்மையில் கண்டுபிடிக்கப்பட்ட செம்மணி மற்றும் சதோசா, திருக்கேதீச்சரம் போன்ற மன்னாரில் 2 வழக்குகளும், கொக்கு தொடுவாய் முல்லைத்தீவில் ஒரு வழக்கும், யாழ்ப்பாணத்தில் இருக்கின்ற செம்மணி வழக்கும் ஓரளவு சயின்டிஃபிக்காக முன்னேற்றகரமாக விஞ்ஞானபூர்வமாக நியமங்களின் அடிப்படையில் எடுத்துச் செல்லப்படுகின்ற வழக்குகளாக காணப்படுகின்றது.